Chennai Nehru விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற முதியோருக்கான தடகள போட்டிகளில் சுமார் 400க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறனை வெளிப்படுத்தினர். இதில் கூடுதல் அம்சமாக 35 வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கும் தடகள போட்டிகள் நடந்தது. இந்த போட்டிகளில் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் கலந்து கொண்டு சாதனை படைத்த முன்னாள் வீரர்களும் கலந்து கொண்டனர். 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், மெதுவாக நடந்து செல்லுதல் போன்ற போட்டிகள் ஆண்கள், பெண்கள் என தனித்தனியாக நடைபெற்றது. முழு மனதுடனும் ஒழுக்கத்துடனும் பயிற்சியை மேற்கொண்டால் விளையாட்டுப் போட்டிகளில் முழு வெற்றி கிடைக்கும் என்பது முன்னாள் வீரர்களின் கருத்து.
அது ஒரு ரொட்டீனாக கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக செய்யணும். எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது.
தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு பல பதக்கங்களை வென்ற வீரர்கள் தங்களின் முதுமை காலத்திலும் அதே திடத்துடன் இருப்பது ஆச்சரியமானதுதான். முதுமையில் ஓய்வெடுக்கும் நபர்கள் மத்தியில் இன்னும் தங்களின் திறமையை வெளிப்படுத்தி தேசத்திற்கு பெருமையை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் காணப்படுவது ஆச்சரியமாக உள்ளது. இவர்களை போன்ற முன்னாள் வீரர்கள் மற்றும் அனுபவசாலிகளை கொண்டு தற்போதைய வீரர்களுக்கு பயிற்சி அளித்தால் இந்தியா பல்வேறு தடகள போட்டிகளில் பல சாதனைகள் படைக்கும் என்பது அனைவரின் கருத்து. மத்திய மாநில அரசுகள் இன்னும் பல வீரர் வீராங்கனைகளை தேர்வு செய்து அவர்களுக்கு தொடர்ந்து ஊக்கமளித்து வந்தால் இந்தியா ஒலிம்பிக் போன்ற உலக அரங்கில் பல பதக்கங்கள் மற்றும் பாராட்டுகளை குவிப்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒளிப்பதிவாளர் சரணுடன் தாம்சன், Cauvery News.